எலுமிச்சையின் பயன்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த வகையில் பெண்களின் பல பிரச்சனைகளுக்கு elumichai எப்படி பலன் தரக்கூடியது என பார்க்கலாம். பெண்களுக்கான முக்கிய பிரச்சனையே மாதவிடாய். இக்காலத்தில் penkal சிலர் வயிற்று குமட்டல், வலி என சிரமப்படுவது வழமை. இந்த சமயத்தில் காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாற்றுடன் சிறிது தேன் கலந்து குடித்தால் வயிற்று வலி, குமட்டல் உடனேயே தீரும். அடிக்கடி பல தடவை குடிப்பதால் சிலருக்கு ஜலதோஷம் வரலாம். ஆகவே அதில் கவனம் தேவை. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தி, மயக்கம் போன்றவற்றிற்கும் எலுமிச்சை சாற்றுடன் தேன் அல்லது சர்க்கரை கலந்து அல்லது குளுக்கோஸ் கலந்து பருகினால் நல்ல பலன் கிடைக்கும். கர்ப்ப காலத்தில் பொதுவாக பெண்களுக்கு புளிப்பு அதிகம் பிடிக்கும் என்பதால் எலுமிச்சையில் ஊறுகாய் செய்து கொடுப்பது சிறப்பானதாகும். ஊறுகாயை அதிக எண்ணெய், உப்பு சேர்க்காமல் செய்வது நல்லது. அதுபோல் சிறிதளவு ஊறுகாயை செய்து கொள்வதும் முடிய முடிய புதிதாக செய்து சாப்பிட தருவதும் மிகவும் நல்லதாக இருக்கும். கர்ப்பிணிகள் உள்ள வீட்டில் எப்பொழுதும் எலுமிச்சை பழம் இருப்பது இன்றியமையாதது. அடிக்கடி வாந்தி வரும் கர்ப்பிணி பெண்கள் ஒரு தடவை எலுமிச்சையை எடுத்து இரண்டாக நறுக்கி அப்படியே சாற்றை உறிஞ்சி குடிக்கலாம். அல்லது முழு எலுமிச்சம் பழத்தை முகர்ந்தாலும் வாந்தி அடிக்கடி வருவதை தடுக்கலாம். அடிக்கடி வாந்தி வந்தால் உடல் சோர்வு ஏற்படும். மேலும் பஸ் பயணம் செய்பவர்களும் எலுமிச்சை பழத்தை முகர்ந்து கொண்டால் வாந்தி வராமல் பார்த்து கொள்ளலாம். மேலும் எலுமிச்சை பழத்தின் நன்மைகள் பற்றி அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.